இருக்கிறது எப்படி இந்த பிள்ளைய தூக்குங்க?
எங்கள் வீட்டு பிள்ளையார் நிறையா வந்திருக்காருங்க இன்றைக்கி. எங்கள் வீட்டு பிள்ளை பேர் கிருஷ்ணா பாய், அவர் சொந்தமாக செஞ்சுருக்காரு இவர் இந்த பிள்ளையாரை. அதுக்கடுத்து இந்த பிள்ளையார் எங்கள் அக்கா செஞ்சுருக்காங்க. இதுவும் பிள்ளையார் எத்தனை வித்தியாசம்னு பாருங்க. டக்ளஸு உன் பிள்ளையார், ஆ உன் பிள்ளையார் சூப்பராக இருக்கா டக்ளஸு. இது எங்கள் வீட்டு பிள்ளையார், வெயிட்டாக இருக்குங்க, தூக்கம் இல்லையா என் பிள்ளைகளால். பாருங்கள், எங்கள் ஊர் பிள்ளைகளாம் இத்தனை பேர் நல்லா செஞ்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரணா உன் பிள்ளையார் இருக்காமே, குட்டி பிள்ளையார், தொந்தி கணபதி பிள்ளையார். ம் உன் பிள்ளையாரு
சுத்தி பியா பியா
தாத்தா பிள்ளையார், தாத்தா பிள்ளையார். Right, okay. ஆ நல்லா போங்க. சாயந்தரம் தேங்காய் உடச்சி சுண்டல் கொண்டு வந்துடணும்னா, வாங்குற காசெல்லாம் சுண்டலை வச்சு தேங்காய் உடச்சி கொண்டு வந்துடும், வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் என்ன.
குண்டல் கொண்டு வாழ வைவா வச்சுப்போம். யூடியூப்ல படம்.
இந்த மாதிரி எங்கள் ஊரில் நிறையா பேர் செஞ்சு அவங்க கையால் கொண்டுட்டு வராங்க விநாயகர் சதுர்த்தினால. இந்த காசெல்லாம் வசூல் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, சாயந்தரம் கோயில் பிள்ளையார் கோயிலில் பொங்க வைக்க தேங்காய் உடச்சி எல்லாத்துக்கும் அங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்துருவாங்கங்க. இது வருஷம் வருஷம் நடக்கும், நல்லா வித்தியாசம் சூப்பராக செய்வாங்க. இது எங்கள் வீட்டில் எங்கள் இது எங்கள் பிள்ளைய செஞ்சது, என் மக என் மகன் ரெண்டு பேரும் செஞ்சது. நாங்களும் அதே போல் சாயந்தரம் தேங்காய் உடச்சி இங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவோங்க.
இந்த பியாவா பியா குத்துவாங்களா?
இது அதுக்கடுத்து ஒரு மூணு நாள் கழிச்சு நாங்கள் கல கரைச்சிருவோம். ஆமாம், இங்கே ஒரு கம்மாயி ஆற்றுல இருக்குது, அங்கே போய் கரைச்சிருவோம் கொண்டு போய். உங்கள் ஊரில் இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்களா? நீங்களாம் விலைக்கு தான் வாங்குவீங்க, நாங்கள் செஞ்சே வச்சுருப்போம். ஏன்னா கர்ம மண்ணில் தான் எல்லாமே நல்லா செய்கிறது, எதுவும் கெமிக்கல் எதுவுமே கிடையாதுங்க. ஆமாங்க, உங்கள் ஊரில் இதே செய்கிறதா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.